வணக்கம். சேந்தமங்கலம் கீழ்வாகம் கிராமம் ஆர் புதுப்பட்டி விவசாயி ஆகிய சிதம்பரம் ஆகிய நான் பாரத பிரதமருடைய கிசான் திட்டத்தில் வருஷம் 6000 ரூபாய் மானியம் இதுவரைக்கும் வாங்கிட்டு இருக்கிறோம். மீண்டும் அது தொடர்ச்சியாக வருவதற்கு கைரேகை பதிவு மூலியமா எல்லாரும் புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அண்ணாமலையாருடைய சிபாரிசுனுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க மூலியமா எங்களுக்கு நேரடியாக வந்து இதை செய்து கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. நாங்கள் மேலும் இங்கிருந்து விவசாயிகள் 15 கிலோமீட்டருக்கு பக்கமாக தூரம் தொலையெல்லாம் போகிறது எங்களுக்கு சாத்தியம் இல்லாதனால இதை செஞ்சு கொடுத்ததுக்கு அண்ணாமலையாருடைய பொறுப்பாளர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.